பரிசுத்த பரிசுத்தவேதாகமாம் ஆதியாகமாம் அதிகாரம் நாற்பது இந்த நடவடிக்கைகளுக்கு பின்பு எகிப்து ராஜாவுக்கு பானபத்திரக்காரனும் பாகியும் எகிப்து ராஜாவாகிய தங்கள் ஆண்டவனுக்கு குற்றம் செய்தார்கள் பார்வோன் தான் பானபத்திரக்காரனின் தலைவனும் சுயம்பாகினிகளின் தலைவனும் ஆகிய இவ்விரண்டு பிரதானிகள் மேலும் கடும் கோபம் கொண்டு அவர்களை யாசோப்பு வைக்கப்பட்ட இடமும் தலையாரிகளின் அதிபதிகளின் வீடுமாகிய ஆகிய சிறைச்சாலையிலே காவல் பண்ணுவித்தான் தலையாரிகளின் அதிபதி அவர்களை விசாரிக்கும்படி யாசோப்பின் வசத்தில் ஒப்புவித்தான் அவன் அவர்களை விசாரித்து வந்தான் அவர்கள் அநேக நாள் காவலில் இருந்தார்கள் எகிப்து ராஜாவுக்கு பாணபத்திரக்காரனும் சுயம்பாஜியுமாகிய அவ்விரண்டு பேரும் சிறையின் சாலையில் இருக்கும்போது ஒரே ராத்திரியிலே வெவ்வேறு பொருள் கொண்ட சொப்பனம் கண்டார்கள் காலமே யாசோபு அவர்களிடத்தில் போய் அவர்களை பார்க்கும்போது அவர்கள் கலங்கியிருந்தார்கள் அப்பொழுது அவன் தன் எஜமானனுடைய வீட்டில் தன்னோடே காவல் பண்ணப்பட்டிருந்த பார்வோனுடைய பிரதானிகளை நோக்கி உங்கள் முகங்கள் இன்றும் துக்கமாயிருக்கிறது என்ன என்று கேட்டான் அதற்கு அவர்கள் சொற்பணம் கண்டோம் அதற்கு அர்த்தம் சொல்லுகிறவன் ஒருவனும் இல்லை என்றார்கள் அதற்கு யாசோப்பு சொற்பணத்திற்கு அர்த்தம் சொல்லுதல் தேவனுக்குரியதல்லவா அவைகளை என்னிடத்தில் சொல்லுங்கள் என்றான் அப்பொழுது பானபத்திரனின் தலைவன் யாசோப்பை நோக்கி என் சொப்பனத்திலே ஒரு திராட்சை செடி எனக்கு முன்பாக இருக்க கண்டே அந்த திராட்சை செடியிலே மூன்று கொடிகள் இருந்தது அது குளிர்கிறதா இருந்தது அதில் பூக்கள் மலர்ந்திருந்தது அதன் புலைகள் பழுத்த பழங்களாய் இருந்தது பார்வோனுடைய பாத்திரம் என் கையிலே இருந்தது அந்த நான் அந்த பழங்களை பறித்து அவைகளை பார்வோனுடைய பாத்திரத்திலே பிழிந்து அந்த பாத்திரத்தை பார்வோனுடைய கையிலே கொடுத்தேன் என்று தன் சொற்பனத்தில் சொன்னான் அதற்கு யோசோப்பு அந்த மூன்று கொடிகளும் மூன்று நாளாம் மூன்று நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார் முன்னே அவருக்கு பானம் கொடுக்க வந்த வழக்கத்தின்படியே பார்வோனின் பாத்திரத்தை அவர் கையிலே கொடுப்பாய் இதுதான் அதன் அர்த்தம் என்று சொன்னதும் அன்றி நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என் மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும் நான் எபிரோனுடைய தேசத்திலிருந்து களவாய்க் கொண்டு வரப்பட்டேன் என்னை இந்த காவல் கிடங்கில் வைக்கும்படிக்கு நான் இவ்விடத்தில் ஒன்றும் செய்யவில்லை என்று சொன்னார் அர்த்தம் நன்றாயிருக்கிறது என்று சுயம்பாகிகளின் தலைவன் கண்டு யோசோப்பை நோக்கி நானும் என் சொப்பனத்தில் மூன்று வெள்ளை கூடைகள் என் தலையின் மேல் இருக்க கண்டேன் மேற்கூடையிலே பார்வோனுக்காக சமைக்கப்பட்ட தகலவில்ல பலகாரங்களிலும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது என் தலையின் மேல் கூடையில் இருந்தவைகளை பறவைகள் வந்து பச்சித்தது என்றான் அதற்கு யாசோப்பு அந்த மூன்று கூடைகளும் மூன்று நாளா இன்னும் மூன்று நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மரத்திலே தூக்கி போடுவார் அப்பொழுது பறவைகள் உன் மாம்சத்தை இதுதான் அதன் அர்த்தம் என்று சொன்னான் மூன்றாம் நாள் பார்வனுடைய ஜன்ம நாளாயிருந்தது அவன் தன் ஊழியக்காரர் எல்லாருக்கும் விருந்து பண்ணி தலைவன் பானபத்திர்தலையையும் சுயம்பாக்கிகளுடைய தலைவன் தலையையும் தன் உத்தியோகஸ்தரின் நடுவே உயர்த்தி பானபத்திரின் தலைவனை பானம் கொடுக்கிற தன் உத்தியோகத்திலே மறுபடியும் வைத்தான் அந்த படியே அவன் பார்வோனுடைய கையிலே பாத்திரத்தை கொடுத்தான் பாகிகளின் தலைவனையோ தூக்கி போட்டான் யோசோப்பு அவர்களுக்கு சொன்ன அர்த்தத்தின்படியே சம்பவித்தது ஆனாலும் பானபத்திரக்காரரின் தலைவன் யோசோப்பை நினையாமல் அவனை மறந்துவிட்டான்